பிரபஞ்ச பேராற்றல் சக்திக்கும் எனது குலதெய்வத்திற்கும் மற்றும் என்னுடைய இஷ்ட தெய்வங்களையும் வணங்கி, என்னுடைய வாஸ்து குருமார்களையும் ஜோதிட குருமார்களையும் வணங்கி இந்த வீடியோவை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோவில் ராகுவினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் என்ன, அதோடைய பாதிப்புகள் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். வீடியோவை லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. அப்பதான் இந்த வீடியோ பல நல்லுள்ளங்களுக்கு போய் சேரும். இந்த ஒரு உதவியை எனக்காக செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராகுவினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். ராகு இந்த சாயா கிரகங்கள்ல ராகுக்கு மட்டும்தான் தோஷம் உண்டு, கேதுவுக்கு இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ராகுக்கு தோஷம் உண்டு, கேதுக்கு தோஷம் இல்லை. அதனால சாபம் பெற்ற நட்சத்திரங்கள்ல கேதுவுக்கும் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் கிடையாது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அடுத்ததுல ராகுல வந்து பூசம், அடுத்ததா விசாகம், அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்க சதயம், அவருடைய சொந்த நட்சத்திரம். பூசம் வந்து சனி பகவான், விசாகம் வந்து குரு, சதயம் வந்து ராகு, சொந்த நட்சத்திரம், அவருடைய சொந்த நட்சத்திரம். ஸோ இப்போ இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க ராகுவினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இதுல நீங்க வந்து இதுல எந்த நட்சத்திரம்னு பாருங்க. இதுல பிறந்தவங்க பொதுவாகவே ராகுவினுடைய சாபத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னாலே, போன வீடியோவிலே சொல்லியிருப்பேன் நானு, சனி பகவானுடைய சாபத்துல வந்து சுவாதி நட்சத்திரம் இருந்திருக்கும். அதுலயே அவங்களே குடிப்பழக்கத்திற்கு அடிமையாவாங்க, ஒரு எளிமையா அடிமையாயிடுவாங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். இதுல இந்த மூணு பேருமே அப்படித்தான் இருப்பாங்க. ரொம்ப எளிதில சர்வ சாதாரணமாக ஒரு தீய பழக்கத்தை கத்துக்குவாங்க. இவங்க கிட்ட போய் ஃபோர்ஸ் எல்லாம் பண்ணணும் அவசியமே இல்லை, ரொம்ப எளிதில கத்துக்குவாங்க. ரெண்டாவது, இவங்களுக்கு வந்து பேய், பிசாசு, செய்வினை, பில்லி இதுல எல்லாத்துலயுமே வந்து நம்பிக்கைகள் அதிகம். ரெண்டாவது, இவங்களுக்கு அது அதிகமான பாதிப்புகளையும் கொடுக்கும். இவர்கள் இருக்கக்கூடிய வீட்டிலேயும் அந்த பாதிப்புகள் இருக்கும். வாஸ்து குறைபாடு பிளஸ் இந்த பில்லி சூனி ஏவல் பிரேத சாபம் இது போன்ற விஷயங்கள்ல இவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இது வந்து பொதுவான ஒரு பலன். இப்ப பாருங்க, பூசம். பூச நட்சத்திரம் அப்படின்றது நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல பூசம் அப்படின்றது வேத நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. வேதம் அப்படின்னா மொத்த வேத சாஸ்திரங்களும் சொல்லுவாங்க இல்லையா, ரிக் யஜூர் ராம் சாம சமண வேதங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மொத்த வேத சாஸ்திரங்களும் இருக்கக்கூடியது இந்த பூச நட்சத்திரத்துல தான். ஸோ அப்போ இவங்க வந்து ஓவர் திங்கிங்கா இருப்பாங்க. ஓவர் திங்கிங் மைண்டு, ரொம்ப அதிகமா யோசிப்பாங்க. கஷ்டப்படுறதுக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. ஆனா அந்த காசை வந்து உருப்படியா செலவு பண்ண மாட்டாங்க, அநியாயத்துக்கு அழிச்சிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரியான வேலைகளை வந்து செய்வாங்க. ரொம்ப அதீத ஞானம் உள்ளவங்களாவும் இருப்பாங்க, ரொம்ப நிறைய கத்துக்கிறவங்களாவும் இருப்பாங்க, விஷயம் தெரிஞ்சவங்களாவும் இருப்பாங்க. ஆனா அதை வந்து சரியான முறையில பயன்படுத்த மாட்டாங்க. அதுதான் பிரச்சனை. அடுத்து விசாகம் குரு. இப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, ரொம்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா கன்ஜெக்டடா இருப்பாங்க, ரொம்ப ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருப்பாங்க. இவங்க செய்யறது வந்து பாத்தீங்கன்னா சரி தப்புன்னுலாம் யோசிக்கவே மாட்டாங்க, செஞ்சிருவாங்க. ஆனா அது கடைசியில வந்து பாத்தீங்கன்னா தவறா போய் முடியும். அப்படி தவறா முடியறதுனாலயே இவங்களை நம்பி எந்த வேலையும் கொடுக்க மாட்டாங்க. எப்படி இவங்களை நம்பி எந்த வேலையும் கொடுக்க மாட்டாங்க. ஏன் அவங்ககிட்ட கொடுத்தாலே அப்படிதான்ப்பா பண்ணுவான், கொடுக்காதப்பா அவங்ககிட்ட அப்படின்ற மாதிரியே சொல்லி எஜெக்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் சதயம், ராகுவோட நட்சத்திரம். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நட்சத்திரம். இது இருக்கிற மூணுமே ரொம்ப முக்கியமான நட்சத்திரம் தான். பாருங்க, விசாகம், வைகாசி விசாகம் வரப்போகுது இப்போ இல்லையா? வைகாசி விசாகம் வரப்போகுது. விசாக நட்சத்திரத்துல முருகரே பிறந்தாரு. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா முன்கோவியா இருந்ததுனால என்ன பண்ணாரு, பழனிக்கு போயிட்டாரு இல்லையா? சோ அதுதான். சோ இதுல சதயம் பாருங்க. சதயம் அப்படின்றது இதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம்தான். நாம நான் ஜாதகம் பார்க்கும் பொழுதே சொல்லுவேன் நானு, உங்க ஜாதக கட்டத்துல ஏதாவது ஒரு கிரகம் இந்த சதய நட்சத்திரத்துல நின்னுச்சு அப்படின்னா அந்த கிரகம் சார்ந்த அத்தனை நல்ல விஷயங்களையும் நீங்க அனுபவிச்சிருவீங்க. இப்ப காசு பணம் சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லைல்ல, அனுபவிக்கணும். அனுபவிக்கணும் அப்படின்னா நமக்கு தேவையானது இந்த சதய நட்சத்திரம். சோ சதய நட்சத்திரம் இருந்தா அனுபவிக்கிறது. சோ அப்போ இவங்களுக்கு வந்து சதயத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சாபம் வந்து பாத்தீங்கன்னா ராகுவினுடைய சாபம் இருக்கிறதுனால அனுபவிக்கும் பொழுது பிரச்சனைகள். சரிங்களா? அந்த அனுபவிக்கிறதுன்றது முழு திருப்தியா இருக்காது. இப்போ நீங்க ஒரு படம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, பாதியிலே எந்திரிச்சு வந்துடுறீங்க, அந்த மாதிரி தான். ஸோ அந்த விஷயங்கள் எதுலையுமே ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழல், முழுமை அடையாத ஒரு சூழல், கிடைக்குது ஆனா கிடைக்கல அப்படின்ற மாதிரி தான். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி இந்த விசாக நட்சத்திரத்தை பத்தி கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்த விசாக நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல அறிவாளியா இருப்பாங்க. இவங்க மூணு பேருமே அறிவாளிங்க தான். என்ன கேட்டா மூணு பேருமே நல்ல அறிவாளிங்க தான். இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்க அவங்களுக்குன்னு ஒரு ரூட்டை வச்சிருப்பாங்க. அந்த ரூட்டை தாண்டி போனாக்க ஒத்துக்க மாட்டாங்க. இவங்களுக்கு இவங்க சொல்றதுதான் சரி அப்படின்ற மாதிரியே இருப்பாங்க. வேற ரூட்டை மாத்தி ஒரு பிளானை சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ அதுதான் இவங்களுக்கானது. ஸோ இப்போ இவங்களுக்கான தீர்வுகள் என்ன அப்படின்னாலே, ராகு அப்படின்னாலே நமக்கு தெரியும், பாம்பு, பாம்பினுடைய தலை, தலைதான் வந்து ராகு. சரிங்களா? அப்போ பாம்பு புற்று வழிபாடு இவங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். அதே நேரத்துல இந்த ராகு வந்து பாத்தீங்கன்னாக்க ஆஹ் ஆசைகளை கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால உங்களுடைய ஆசைகளை வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். ராகு வந்து பாத்தீங்கன்னா எது கொடுத்தாலும் பெருசா கொடுப்பாரு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கடனை கொடுத்தாலும் பெருசா கொடுப்பாரு, ஆசை கொடுத்தாலும் பெருசா கொடுப்பாரு, எதுலையுமே திருப்தி அடையவே விட மாட்டார். அதனால உங்களுடைய ஆசைகளை வந்து நீங்க என்ன பண்ணணும்னா கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஆசையை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கனாலே பாதி பிரச்சனை சால்வ். சரிங்களா? குடும்பத்து கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ண பாருங்க. ஏன் குடும்பத்து கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ண சொல்றேன்னா, நீங்க வெளியில சுற்றும் பொழுது ஒரு நண்பர்கள் வட்டாரத்திலேயோ அல்லது வேற ஏதோ ஒரு தொழில் மூலமா ஏதோ ஒரு வட்டாரத்திலேயோ நீங்க அதிகமா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும் பொழுது தீய பழக்கங்களை கத்துக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். நீங்க குடும்பத்து கூட இருக்கும்பொழுது அதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. சரிங்களா? ரெண்டாவது, நீங்க அதிகமா வந்து நாலேஜ் வச்சிருக்கிற காரணத்தினால அந்த நாலேஜை நல்ல வழிகளை பயன்படுத்த உங்க விஷயத்துல யூஸ் பண்ண பாருங்க. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை கூட சேர்த்துக்கோங்க, வெளியாட்களை சேர்த்தாதீங்க. வெளியாட்கள் உங்களுக்கு துரோகம் செய்வார்கள். சரிங்களா? உங்களுடைய குடும்ப நபர்களை மட்டும், அதாவது குடும்ப நபர்கள்னு சொல்றது ம மனைவி, அப்பா அம்மா, கணவன் அப்பா அம்மா, இப்படி இதுல மட்டும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம்ன்றது இருக்குது. ஸோ புற்று வழிபாடு அப்படின்றது ரொம்ப சிறப்பானது தரும். ரெண்டாவது, அன்னதானம் அப்படின்றத நீங்க தொடர்ந்து செய்யணும். ஏன் அன்னதானம் செய்யணும்னு சொல்றேன் அப்படின்னாக்க, குரு சனி, சனின்றது அடிமை வேலை, போன வீடியோல சொல்லியிருப்பேன் நான். ஸோ கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா தேவையான உதவிகளை செய்யலாம். குருன்றது ஆஹ் நல்ல உணவுகளும் வரும், உடைகளும், சுக்கிரன் உடைகள் வரும். குருன்றதும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவையான குழந்தைகளுக்கு தேவையான படிப்பு உதவிகள் செய்யலாம், கஷ்டப்படுறவங்களுக்கு தேவையான உணவு உதவிகளை செய்யலாம், ஆடை உதவிகள் செய்யலாம். சரிங்களா? இந்த மாதிரியான உதவிகளை செஞ்சு உங்களுடைய கஷ்டங்களை போக்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோக்களும் தொடர்ந்து நான் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் அதை பார்க்கலாம். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மற்ற எல்லா கிரகங்களினுடைய சாப நட்சத்திரங்களும் நான் வந்து பதிவேற்றம் செஞ்சுருக்கேன், ஒரே பிளேலிஸ்டில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. ஸோ கேதுவுக்கு சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் கிடையாது. ஏன்னா கேது வந்து மோட்ச கிரகம். ஸோ கிரகங்கள்லேயே கூட ராகு கேதுலேயே கூட ராகுக்கு மட்டும்தான் ராகு தோஷம்னு இருக்குது, கேது தோஷம்னு ஒன்று கிடையாது. அதனால அதுக்கு சாபம் பெற்ற நட்சத்திரங்களும் கிடையாது. உங்களுடைய நட்சத்திரம் இந்த எதுல எந்த வீடியோவில் வருதுன்னு பாருங்க. அந்த வீடியோவுக்கு கீழே உங்களுடைய வாழ்க்கை நிகழ்வுகள் நான் சொன்னது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி.